Hi students, welcome to Chennai Academy. Group four result வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும், அதாவது பாஸ் பண்ண எல்லாருக்கும், வேலை கிடைக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு congratulation. Okay, and all the best. உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய அரசு பணியை இதுல இருந்து நல்ல நல்லபடியாக துவங்க. அடுத்தடுத்து அந்த அடுத்தடுத்த எக்ஸாம் நோக்கி நீங்கள் கண்டிப்பாக ஓடிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நிறைய பேருக்கு ரிசல்ட் வந்து ஒரு சேஃபான ஒரு ரேங்க்குள்ள வந்தவங்களுக்கு என்ன இருக்கும்னா, ஓகே நமக்கு ஜாப் கன்ஃபார்ம் அப்படி இருக்கிறோம். ஓகே, எப்படி கன்ஃபார்ம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஒரு சில பேர் அந்த பார்டர் ஸ்டேஜ் இருக்கிறவங்க, ஏன்னா என்னோட கம்யூனிட்டி ரேங்க் இவ்வளவு இருக்குது, எனக்கு பாசிபிலிட்டியா, எனக்கு டைபிஸ்ட்ல இவ்வளவு இருக்குது, எனக்கு பாசிபிலிட்டி வருமா, மேபி ஜென்ரல் இருக்கிறவங்களுக்கு எனக்கு ஓவரால் ரேங்க் இவ்வளவு தான் வருது, எனக்கு ஜாப் கிடைக்க பாசிபிலிட்டி இருக்கும், எனக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா, செகண்ட் கவுன்சிலிங் தேர்ட் கவுன்சிலிங் ஏதாவது அட்லீஸ்ட் என்னைய கூப்பிடுவாங்களா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த டவுட்ஸ்க்கு எல்லாம் கிளாரிஃபை ஆகணும்னா நமக்கு என்ன தெரியும்னா, நம்மளுடைய ரிசர்வேஷன் கேட்டகரி எவ்வளவு, அதுக்குள்ள நமக்கான வேகன்சி எவ்வளவு, அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஆக்சுவலா சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க, நிறைய பிடிஎஃப் வந்து உலாவிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி விஷயங்களை வந்து, அதாவது இவ்வளவு பர்சன்டேஜ் இவ்வளவு வேகன்சி பார்த்திருப்பீங்க. இன்னமும் கொஞ்சம் கிளாரிட்டியா நம்ம பார்த்துட்டு அதுக்குள்ள உள் இடஒதுக்கீடு போக நம்ம இவ்வளவு ரேங்க் இருக்கணும், அந்த ரேங்க்ல plus or minus, okay sir plus இவ்வளவு ரேங்க் இருந்தா ஓரளவுக்கு நீங்க சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி, அதுல என்னென்ன போஸ்டிங் எவ்வளவு வேகன்சி தெரிஞ்சுக்கணும். கொடுத்துருக்கக்கூடிய என்ன பத்தாயிரம் வேகன்சி இருக்கலாம். ஓகே, டென் கே வேகன்சி இருந்தாலும் எல்லாத்துக்கும் எல்லாரும் எலிஜிபிள் இல்லை, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி வேகன்சில பாதி பேர் எலிஜிபிள் இருக்க மாட்டாங்க, டைபிஸ்ட் இல்லாதவங்க. ஓகே, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். First ten thousand one hundred and one seven vacancies, மொத்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் கால் பண்ணும் போது ஒரு ஃபைவ் இருந்தது, அப்புறம் செவன் மாறினது, அப்புறம் டென் தௌசண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சில ஒவ்வொரு போஸ்டிங்க்கு எவ்வளவு. அப்போ விஏஓ போஸ்டிங் பாத்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ், வெறும் டென்த் குவாலிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? இது எல்லாரும் எலிஜிபிள். டைபிஸ்ட் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் இதுக்கு தேவையில்லை. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜேஏ போஸ்ட் சொல்றோம், இதுக்கு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி நூத்தி ரெண்டு வேகன்சி. இதுல இருந்து ரெண்டு பற்றி ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? டைபிஸ்ட் அண்ட் ஸ்டினோ டைபிஸ்ட் இந்த ரெண்டுமே ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க மட்டும்தான் மூவாயிரத்தி முன்னூத்தி பதினாலு, இன்னொன்னு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தாறு. ஓகேங்களா? இந்த ரெண்டு மட்டும் தான் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன். இது படித்தவங்க, அதாவது ஹையர் லோயர் இது முடிச்சவங்க மட்டும் இந்த ரெண்டு எலிஜிபிள். ஓகே, மீதி எல்லாத்துக்கும் யாரும் இதுல எலிஜிபிள் கிடையாது. அப்போ மொத்த வேகன்சில நம்ம மீதி எல்லா வேகன்சியும் நான் ஸ்பெஷலைஸ்ட், இது எல்லாமே நான் ஸ்பெஷலைஸ்டு, இந்த ரெண்டுமே நான் ஸ்பெஷலைஸ்டா இருக்கு. ஓகேங்களா? இது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப எல்லாருமே எல்லா போஸ்டிங்க்கும் எலிஜிபிள் கிடையாது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்டத்துல என்ன செய்ய போறோம்னா, மெயினா அதிகமான பேர் டைபிஸ்ட் ஸ்டெனோ டைபிஸ்ட் முடிக்காதனால இந்த ஒரு மூணு, இங்க ஒரு ரெண்டு. ஓகே, இந்த அஞ்சு வேகன்சி, இந்த அஞ்சு நம்பர் ஆஃப் வேகன்சியை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணி அதுல ஒவ்வொரு ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு எவ்வளவு எவ்வளவு வேகன்சி அதை நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அதுல நம்ம கம்யூனல் ரேங்க் எவ்வளவு இருந்தா ஒரு சேஃப் ஜோன்ங்கிறது நம்ம பார்க்கறோம். ஓகேங்களா? அதன் அடிப்படையில விஏஓ அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது இந்த மீதி எல்லாமே இந்த ஃபீல்ட் அசிஸ்டன்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர், பில் கலெக்டர் எல்லாமே சேர்த்து நான் இந்த வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி போட்டிருக்கேன். அதாவது இந்த வேகன்சி வந்து நான் நான் typist, நான் ஸ்டெனோ. ஓகே, இந்த ரெண்டு வேகன்சி மட்டும்தான். ஓகே, அப்ப இதுல இருக்குது. அப்போ மொத்தம் நமக்கு ரிசர்வேஷன் கேட்டகரி தெரிஞ்சுக்கணும். ஜென்ரல்ல மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்ரலுக்கு தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ். ஓகேவா, அதுக்கு ரிசர்வேஷன் கிடையாது. இது எந்த விதமான வேக்க எந்த விதமான சலுகையும் இல்லாதவர்கள். ஓகே, இங்க இருந்து ஜென்ரல் வருவாங்க. நான் அந்த கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ் தான் தெளிவா சொல்றேன். ஓகே, அப்ப ஜென்ரல் அப்படி பார்க்கும்போது மொத்தம் இருக்கக்கூடிய வேகன்சில ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகே, அவ்வளவு வேகன்சி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த இந்த வேகன்சி எல்லாமே சேர்த்து ஐயாயிரத்தி அறுநூத்தி நூத்தி பதினேழு வேகன்சி. இந்த வேகன்சியை தான் நம்ம இந்த டிஸ்ட்ரிபியூஷன்ல நம்ம போட்டிருக்கோம். ஓகே, அதன் அடிப்படையில இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்குது. அதன் அடிப்படையில ஜெனரல், ஓகே, பொதுவா அதுக்குள்ள எல்லாருமே வருவாங்க. பிசி, எஸ்சி, எஸ்சிஏ எல்லாருமே வந்துருவாங்க. அவங்களுக்கு மொத்த நம்பர் ஆஃப் அலோகேஷன் வேகன்சி ஆயிரத்தி ரெண்ணூத்தி நாற்பத்தி ஒன்னு. பிசில twenty six point five percentage B C category யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு நூத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு வேகன்சி. அடுத்து பிசிஎம் மைனாரிட்டிஸ்க்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு, எம்பிசிக்கு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு, எஸ்சிக்கு எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு, எஸ்சிஏக்கு அறுபத்தி எட்டு, த்ரீ பர்சன்டேஜ் எஸ்சிக்கு ஒன் பர்சன்டேஜ் நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகே, இப்ப எல்லா இந்த இதுக்கு இருந்து இது வரைக்கும் நீங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த வேகன்சி இருக்கிறவங்க பிளஸ் இந்த நம்பரையும் சேர்த்துக்கலாம். ஓகே, அப்ப எல்லாரும் வேகன்சியோடைய பிளஸ் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னு பிளஸ் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னு சேர்த்துக்கலாம். ஓகே, அப்பதான் உங்க கேட்டகரிக்கான மொத்த வேகன்சி. ஏன்னா இந்த பிசி, எம்பிசி, எம்பிசி, எஸ்சி இருக்க எல்லாருமே ஜெனரலுக்குள்ளேயும் காம்படிஷனுக்குள்ள வரலாம். ஓகே, அதே மாதிரி ஒவ்வொரு இதுலையும் ஸ்பிளிட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்பிசில என்ன ஒரு உமன் ரிசர்வேஷன். ஓகேங்களா? அதே மாதிரி எம்பிசில உமன் பிஎஸ்டிஎம். ஓகே, எம்பிசில ஜெனரல் பிஎஸ்டிஎம். ஓகே, ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளையும் நாலஞ்சு கேட்டகரி உள்ளிட ஒதுக்கீடு பிரியும். அதை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கணும். சரி, இப்போ வந்து எவ்வளவு ரேங்க் எடுத்தா சார் சேஃப் எனக்கு இந்த ஜேஏ அண்ட் விஏஓ இந்த போஸ்டிங் எல்லாருக்கும் எவ்வளவு ரேங்க் எடுத்தா சார் சேஃப், அதை நான் கிளாரிஃபையா நான் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பிசிக்கு ஒதுக்கப்பட்ட காலி பணியிடங்கள். ஓகே, அப்ப நான் ரெண்டு ரேங்க் வந்திருக்கு, ரிசல்ட் வந்திருக்கும் போது ரெண்டு ரேங்க் வந்திருக்கு, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஓவரால் ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேங்க் இருக்கும். அதுக்கு கீழே கம்யூனல் ரேங்க் அப்படி ஒரு ரேங்க் இருக்கும். மேற்படி ஸ்பெஷலைஸ்ட் ஏதாவது இருந்தால் அது கேட்டகரிக்கு தனி ரேங்க் வெளியிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த ரெண்டு பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ ஓவரால் ரேங்க் அப்படிங்கிறது வந்து இந்த மொத்த வேகன்சியில இந்த ரெண்டையும் ஆட் பண்ணக்கூடிய ஓவரால் வேகன்சி, அதை விட்டுருங்க. கம்யூனல் ரேங்க் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகே, அப்ப அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ பிசில நீங்க எடுக்க போறீங்க அப்படி அப்படின்னா பிசில மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு.
இதை நம்ம எப்படி ஸ்பிளிட் பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தமா பேசுறது எல்லாருக்குமே. அப்ப இதுல நம்ம என்ன பண்ணணும், கம்யூனல் ரேங்க் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுல ரெண்டா பிரியும். எப்படி பிரியும்? ஒன்னு மெயிலு, இன்னொன்னு ஃபீமேல். அப்ப ஃபீமேலுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குது? முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. அப்ப இங்க தேர்ட்டி பர்சன்ட் ரிசர்வேஷன், இங்க வந்து மீதி இருக்கக்கூடிய செவன்டி பர்சன்டேஜ் அதுலயும் என்னது உமன் வர்றதற்கு பாசிபிலிட்டி இருக்குது. அது ப்ரியாரிட்டி அடிப்படையில இருக்கும், மார்க் ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்க அடிப்படையில. அப்ப இப்போதைக்கு மெயில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேகன்சி எவ்வளவு, ஃபீமேல் இருக்கிற வேகன்சி எவ்வளவு அப்படி பிரிச்சு போட்டு பார்த்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்னு வேகன்சி மெயிலுக்காகும். இதுக்காக கிடையாது, ஜென்ரலா. ஓகே, மெயில் சொல்றேன் ஜென்ரல், இதுல ஃபீமேல்ஸ் கூட வரலாம். ஓகே, ஃபீமேல்ஸ்க்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட வேகன்சி நானூத்தி நாற்பத்தி ஏழு வேகன்சி. இதை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கணும். நான் திருப்பி சொல்லிட்டேன், இது மெயில் ஃபீமேல் கிடையாது, இது ஃபீமேலுக்கு மட்டும், இது ஃபீமேல் மெயில் எல்லாருக்குமே வந்துடும். ஓகே, அப்ப இதுல தான் நீங்க வந்து கம்யூனல் ரேங்க் வைஸ் நீங்க பார்க்கணும். அப்போ ஒரு மெயில் ஒரு ஃபீமேலா இருந்து நீங்க என்ன பண்ணா இவ்வளோ இவ்வளோ இதுல வாரீங்க, அப்படி இவ்வளோ ரேங்க் எனக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி எட்டு நானூத்தி எட்டா ரேங்க் சார் என்னுடைய கம்யூனல் ரேங்க்ல, பிசில என்னோட கம்யூனல் ரேங்க், தாராளமா நீங்க எலிஜிபிள். ஒய் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த ரெண்டுலையும் வருது. ஓகே, அப்ப அதன் அடிப்படையில நீங்க பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு வேகன்சி ஒவ்வொரு வேகன்சிலையும் நமக்கு ஸ்பிளிட் அப் இருக்குது. தேர்ட்டி பர்சன்டேஜ் உமன் ரிசர்வேஷன் போக மீதி இருக்கக்கூடியது வந்து ஜென்ரலா வரலாம், மெயில் ஃபீமேல் எல்லாருமே போட்டி போடுவாங்க, அது ரேங்க் அடிப்படையில வந்துடும். ஓகே, அதே மாதிரி நம்ம எஸ்சி இதை சொல்லலாமா? எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருநூத்தி ஐம்பத்தி மூணு ஃபீமேலுக்கும் அதற்கு மீதி எல்லாருக்குமே ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? அப்போ இப்படிதான் இருக்கிற பட்சத்துல நம்ம எவ்வளவு சார் ரேங்க், அதுக்கு நீங்க சொல்லுங்க சார், அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, எவ்வளவு ரேங்க் எடுத்தா நம்ம ஒரு சேஃப் ஜோனா வரலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு இதுலையும் மட்டும் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு இருக்குது அப்படின்னா பிளஸ் ஒரு ஒன் பிப்டி அந்த ரேஞ்சில் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்த இதுல ஒரு நூத்தி ஐம்பதை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப ஆட் பண்ணி வச்சுன்னா இது ஆயிரத்தி ஐநூறா ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ஓகே, பிசி இருக்கிறவங்க ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஒரு ரேங்க்ல இருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங். ஓகே, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ் அடிப்படையில தான் வரும். ஒரு சில பேர் வந்து ஏன்னா அடுத்தடுத்து நிறைய ரிசல்ட் இருக்குது. ஓகே, ஹிந்து ரிலீஜியஸ் ரிசல்ட் இருக்குது, கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் ரிசல்ட் வந்திருக்குது, அடுத்த கட்டமாக குரூப் டூ மெயின்ஸ் எழுதுறவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. அதனால ஆயிரத்தி அறுநூத்தி பிளஸ் அதான் இவ்வளவு போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த வேகன்சி இவ்வளவு இவ்வளவு ரேங்க்குள்ள வந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு இதுக்கும் நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேகன்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு டென் பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ ஐம்பத்தாறு வேகன்சி ஐம்பத்தாறு வேகன்சி இருக்குது அப்படின்னா அது ஒரு டென் பர்சன்டேஜ் போட்டு ஒரு அரௌண்ட் ஒரு அறுபத்தி அஞ்சு, okay ten percentage fifteen percent போட்டிருக்கோம், ஒரு அறுபத்தி அஞ்சு ரேங்க் இருந்தீங்கன்னா எஸ்டியில நீங்க கால் ஃபார் அதாவது கவுன்சிலிங் கூப்பிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிக்கான இது. ஓகே, அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ.
சொல்லிட்டு அப்ப ரேங்க்குங்கிறப்போ மொத்த கொடுத்துருக்கக்கூடிய வேகன்சியை விட ஒரு டென் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ இந்த வேகன்சி போட்டு இன்ட்டு ஒன் டென், அதாவது ஹண்ட்ரட் அண்ட் டென் இன்ட்டு பண்ணீங்கன்னா எவ்வளோ நம்பர் வருதோ அந்த பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட உங்களுக்கு ரேங்க் வந்தால் பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, இது வந்து ஓவரால் வேகன்சி, எல்லா வேகன்சியும் மொத்தமாக, அதாவது விஏஓக்கு இவ்வளவு, இதெல்லாம் கொடுத்திருந்த பிடிஎஃப் தான். ஓகே, விஏஓக்கு இவ்வளவு, ஜே இவ்வளவு, டைபிஸ்ட் இவ்வளவு, ஸ்டீனோ இவ்வளவு, bill collector, field test, store keeper ஒரே வேகன்சி இதெல்லாம் விட்டாச்சு. இப்போ அதன் அடிப்படையில் ஒவ்வொரு கேட்டகரிக்கு எவ்வளவு ஒரு வேகன்சி. ஓகே, அதுதான் விஏஓல பிசியா இருந்தா நூத்தி பன்னெண்டே வேகன்சி தான். அதுலயும் உமன் தனியா ஜெனரல் தனியா வரப்போகுது. ஓகேங்களா, இதுதான் மொத்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி. இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா தான் ஒரு கிளாரிஃபையே வரும். ஓகே, சரி சார், இப்போ கவுன்சிலிங் ப்ராசஸ் என்ன? ஓகே, எப்போ கவுன்சிலிங் கூப்பிடுறது? ஓகே, ஆக்சுவலா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்துடுச்சு, மார்க் அடிப்படைச்சு. இப்போ கவுன்சிலிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும், நீடிச்சிட்டே இருக்கும். இப்போ கூப்பிடுறதுக்குன்னு தனியா ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகே, தனியா கூப்பிடுறதுக்கு ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த பிடிஎஃப்ல யாருக்கெல்லாம் அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குதோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் கட்டமான முதல் பேஸ் கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. சரிங்களா, அதை நீங்க கிளாரிஃபை பண்ணி அது கூடியதே வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ், ஓகே, நீங்க என்னெல்லாம் அப்ளை பண்ணீங்கன்னா அதை திருப்பி அகைனும் நீங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ சேவா மையத்துல போய் நீங்க அப்லோட் பண்ணணும் கண்டிப்பா. ஓகேங்களா, அது ஒரு அது அடுத்த கட்டமா அதை நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, இப்போ கவுன்சிலிங்கிறது எப்படி தான் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பிசி ஒருத்தர் இருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிசியில B C general G caps, okay, B C general, அடுத்து பிசியில உமனுக்கு, ஓகே, அதுக்கு அடுத்து பிசி உமன் பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம், அடுத்து பிசி சாரி பிசி வெறும் பிஎஸ்டிஎம். ஓகேங்களா, அப்போ இந்த நாலு கேட்டகரியை நம்ம பிரிக்கிறோம். அப்போ ஒருத்தர் மேபி ஒருத்தர் வந்து ஒரு மெயிலா இருக்காரு வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஆணா இருக்காரு அப்படின்னா அவர் ஆணாகவும் இருந்து பிஎஸ் வெறும் ஆணா இருக்கிறாரு, அவர் பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னா அவர் பிசிக்குரிய குவாலிஃபிகேஷன், பிசிக்குரிய வேகன்சில ஜெனரல் மட்டும்தான் அவரால் சூஸ் பண்ண முடியும். திருப்பி சொல்லிட்டேன், பிசில அவர் பிஎஸ்டிஎம் முடிக்கல, அவர் உமனுக்குரிய ரிசர்வேஷன் அவர் எலிஜிபிள் இல்லை, ஆணா இருக்கிறதுனால, அதனால மொத்த வேகன்சில பிசிக்கு ஜெனரலுக்குன்னு ஒரு வேகன்சி இருக்கும்ல, அந்த வேகன்சியை மட்டும்தான் அவரால் சூஸ் பண்ண முடியும். இதுதான் இந்த உள் இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய ஒரு சூட்சம். ஓகே, அதே இது உமனா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கும். ஓகே, வெறும் உமன் பிஎஸ்டிஎம் இது ரெண்டு பாசிபிலிட்டி ப்ராபபிலிட்டி என்னதான், அவங்க வந்து பிசி ஜெனரல்லையும் அவங்க வந்து கவுன்சிலிங் லாக் பண்ணலாம், பிசி உமன்லையும் அவங்க லாக் பண்ணலாம், ரெண்டு ப்ராபபிலிட்டி. அதே இது ஒரு மென்னா இருந்து அவர் பிஎஸ்டிஎம் வச்சிருக்காரு அப்படி பாத்தீங்கன்னா பிஎஸ் பிசி ஜெனரல்லையும் அவரை லாக் பண்ணலாம், பிசி பிஎஸ்டிஎம்லையும் அவரை லாக் பண்ணலாம். ஓகேங்களா, அதே இது ஒரு ஒரு உமனா இருந்து அவங்க பிஎஸ்டிஎம் வச்சிருந்தாங்கன்னா இந்த நாலுலையும் அவங்களுக்கு பாஸ் ப்ராபபிலிட்டி இருக்குது. புரியுதா புரியுதையா? அப்போ அவங்களுடைய ரிசர்வேஷன் கேட்டகரி அவங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையா, அவங்க உமனா அல்லது மென்னாங்கிற எல்லா விஷயத்தையும் வச்சு தான் அந்த வேகன்சி ஏதாவது டிட்டர்மைன் பண்ணணும். அப்போ நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள, இதுக்குள்ள இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். அப்போ அடுத்த கட்டமாக நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம அவசரப்படக்கூடாது. ரேங்க் ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு நினைச்சு வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வந்து இவ்வளோ வேகன்சி இருக்குது, அப்போ இவ்வளோ கம்யூனல் ரேங்க் இருந்ததுன்னா நம்ம ஓகே ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருந்துக்கோங்க. முதல் கட்டமாக கவுன்சிலிங் கூப்பிடுறது ஒரு சில பேர் தான், அதாவது டாப் மோஸ்ட் போஸ்டிங் தான் கூப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி கூப்பிட்டுட்டு அடுத்த அதுலையும் சாட்டிஸ்ஃபை, அதாவது வேகன்சி ஃபில் அப் ஆகாத பட்சத்துல அடுத்த செகண்ட் கட்டமான இரண்டாவது பேஸ் கூப்பிடுவாங்க, அடுத்த தேர்ட் பேஸ், இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம போவோம். ஓகே, இதுதான் நம்ம ரிசல்ட்டுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் ஒரு அனலைஸா நிறைய பேர் கேட்டதுக்கான ஒரு வீடியோ. ஓகே, அடுத்த கட்டமாக நம்ம இதே ரிசல்ட் அனலைஸ் பண்ணி அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம கண்டிப்பா இருக்கும். கண்டினியூஸாக நம்மளோட சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? Thank you.